பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை AIADMK சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நல்லூரில் குளித்தலை சட்டமன்ற தொகுதி AIADMK சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. குளித்தலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன் தலைமையிலும் குளித்தலை கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ரமேஷ், குளித்தலை ஒன்றிய துணைச் செயலாளர் பாலதண்டாயுதம் ஆகியோர் வரவேற்புரையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் எம்.ஆர். விஜயபாஸ்கர் மற்றும் என்.ஆர். சிவபதி, தலைமை கழக பேச்சாளர் வடமதுரை பாலு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னாள் அமைச்சர் என்.ஆர். சிவபதி பேசியதாவது: அனைத்து மாணவர்களும் மருத்துவராக ஆக வேண்டுமென்று எந்த மாநிலமும் எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாத 7.5% உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்த சாதனையை கொண்டு வந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே எனவும், நேற்றைக்கு ஒரு விழாவில் முசிறி வந்த அவர் 3400 மாணவர்களை மருத்துவராகியவர்கள் அண்ணன் எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர் அவர்களே என்று பெருமிதம் கூறினார். கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவர்கள் பேசுகையில், தமிழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதும் பேரறிஞர் அண்ணாவின் பெயரில் கட்சியினை ஆரம்பித்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவரை நிறுத்தி ஆளுங்கட்சியை தோற்கடித்தார். அடுத்து வந்த நாடாளுமன்ற, சட்டமன்ற தேர்தல்களிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். அதன் பின்னர் தொடர்ச்சியாக 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து பல சரித்திர சாதனை திட்டங்களை கொண்டு வந்தார். புரட்சித் தலைவர் மறைவிற்கு பின் அம்மா கட்சியும் ஆட்சியும் சிறப்பாக வழிநடத்தி எம்.ஜி.ஆருக்கு பின் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சியமைத்தார். மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், இலவச சைக்கிள், 100 யூனிட் விலையில்லா மின்சாரம், தாலிக்கு தங்கம், மானிய விலையில் ஸ்கூட்டர், ஆடு, கோழிகளை என பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தினார். அம்மா அவர்களின் மறைவிற்கு பின்னர் எடப்பாடியார் அம்மாவின் வழியில் சிறப்பான ஆட்சி அமைத்தார். நீட் விலக்கு கோரும் திமுக தேர்தலில் அளித்த வாக்குறுதியின்படி நீட் தேர்வினை ரத்து செய்ய எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அதிமுக நலத்திட்டங்கள் அனைத்திற்கும் மூடு விழா நடத்தியுள்ளனர். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகளவில் புழக்கத்தில் உள்ளதாகவும், இளைஞர்கள், பள்ளி சிறுவர்களும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி உள்ளதாகவும், போதைப் பொருள் மற்றும் மது புழக்கத்தில் தமிழகம் முதல் மாநிலமாகவும் உள்ளது. பத்திரப்பதிவு கட்டணம், சொத்து வரி, மின்கட்டணம் உள்ளிட்ட அனைத்தையும் திமுக அரசு 100% ஏற்றியுள்ளதாகவும், ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை சிதைத்துள்ளதாகவும், திமுக ஆட்சிக்கு வர தேர்தலில் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை எனவும், தற்போதைய அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பென்ஷன் திட்டத்தினை செயல்படுத்துவதாக கூறியதால் அவர்களின் வாக்குகளை பெற்ற திமுக அரசு அதனை செயல்படுத்தவில்லை எனவும், அரசு ஊழியர்கள் போராட்டங்களை நடத்தி வருவதாகவும்.
போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்கள் அனைவருக்கும் அதிமுக ஆட்சிக் காலத்தின் போதே அனைத்து பண பலன்களையும் வழங்கியுள்ளதாகவும், ஆனால் தற்போதைய திமுக அரசு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பண பலன்களை தராமல் இழுத்தடித்து வருவதாகவும், தற்போது 100 கோடிகள் வரை செலவு செய்து சென்னையில் பார்முலா 3 கார் ரேஸ் நடத்துவதற்காக செலவிட்ட தொகையை கூட போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்கியிருக்கலாம், ஆனால் அதனை திமுக அரசு செய்யவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். மதுவினை ஒழிப்பதாகவும் மது ஆலைகளை மூடுவோம் என கூறி சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி அளித்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மதுவினை ஒழிக்கவில்லை, மாறாக மது தமிழகத்தை முதல் மாநிலமாக கொண்டு வந்ததாகவும், திமுக கூட்டணி கட்சியான வீசுவின் மதுவிலக்கு மாநாட்டில் பங்கேற்க திமுகவிற்கு என்ன அருகதை உள்ளது என்றும், பெட்ரோல் விலை குறைப்பு, கேஸ் சிலிண்டர் விலை ரூபாய் 100 குறைப்பு உள்ளிட்ட எந்தவித வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத திமுக அரசை வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறச் செய்து மீண்டும் அம்மா ஆட்சி அமைய பாடுபடுவோம் என்றும் கூறினார். இந்நிகழ்வின் போது குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குளித்தலை நகர செயலாளர் ராஜாளி மணிகண்டன், ஒன்றிய செயலாளர்கள் T. T. Vijaya Vinayagam, N. R. Chandrasekar, chamber Rangasamy, Ilangumaran மற்றும் ஒன்றிய, நகர, பேரூர் கழக சார்பு அணி அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வெளிவந்தால் தமிழகத்துடைய முதலமைச்சர் அது பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? அவர் பதில் சொல்லல. 2 நாளைக்கு அப்புறம் அவர் வந்து உட்கார்றார். PTR Palanivel Thiagarajan என்ன சொல்றார் தெரியுமா? இன்று விஞ்ஞானி வந்திருக்கிறதே, அதற்கு நீங்கள் பதில் சொல்லவில்லை என்று கேட்டால் முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதில் சொல்லிவிட்டார். இது ஒரு நல்ல முதலமைச்சருக்கு அழகா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதிமுகவில் நானும் அமைச்சரவையில் இருந்திருக்கிறேன். நானும் அம்மா இருந்தப்ப 6 மாசம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் உள்ள வித்தியாசம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டெல்லியில போய் ஒரே அமௌண்டாக 900 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தா நான் கூட போயிருந்தேன். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதிகளை கொடுத்து விடுகிறாங்க. ஆனா இங்க இவங்க எடுத்து அங்க தானம் பண்ணிடுறாங்க. மாமியார் புடுங்கி அங்க தானம் பண்ணிடுறான். உங்களுக்கு சம்பளம். முதலமைச்சர் கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு டீமை கூட்டிக்கிட்டு போறார் அமெரிக்காவுக்கு. கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி விஸ்தரிப்பு பண்ணுவதற்கு ஒப்பந்தம் போடுவதற்கு அமெரிக்கா போகிறார். போன் பண்ணி சொன்னா அங்கேயே வந்துட்டு போயிடுவாங்க. எல்லாமே ஏமாற்று வேலை. 10 லட்சம் கோடி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வருஷம் பேப்பர் தான் இருக்குது. துண்டு சீட்டை வாங்கிட்டு கம்முன்னு வந்து இருந்துக்கணும். பேசவே முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி இருக்கும் பொழுது நாளைய துணை முதலமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய, பதவிக்கு வரக்கூடிய உதயநிதி அவர்களுடைய விருப்பத்தின் பேரில சுமார் 100 கோடி ரூபாய் செலவில கார் ரேஸ் நடத்துறாங்க. இது தேவையா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். கார் ரேஸ் நடத்தி அதுக்கு 100 கோடி ரூபாய் செலவு. அதை போக்குவரத்து தொழிலாளர் கொடுத்திருந்தா கூட அவங்க குடும்பம் நல்லா இருந்திருக்கும். போக்குவரத்து தொழிலாளர் கொடுத்திருந்தா கூட அவங்க குடும்பம் நல்லா இருந்திருக்கும். 100 கோடி ரூபாய் கார் பந்தயத்திற்கான செலவு. அதுல தமிழ்நாட்டுக்காரன் இந்தியாவை சேர்ந்தவனா கலந்துக்கிட்டானா எல்லா ஃபாரினர்ஸ் வந்தா அதுக்கான செலவு 100 கோடி. அது மட்டுமல்ல, நம்முடைய ஆட்சி காலத்தில் கருணாநிதி மறைந்து விட்டார். மெரினாவில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்டார்கள். அது பிரச்சனைகள் வந்தது. ஓகே, அதெல்லாம் ரைட் தான். கடலுக்குள்ள தந்தைக்கு அரசாங்க செலவில் 84 கோடி ரூபாய் செலவில் பேனா வைக்க வேண்டுமா? எப்படி எழுதாத பேனாவுக்கு 84 கோடி செலவு செய்ய வேண்டுமா? மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆனால் சில கண்டிஷனை போட்டு அனுமதி கொடுத்ததால் இன்னும் வைக்கல. மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் அதையும் கரூருக்கே மாத்திட்டார், அதையும் கரூருக்கே மாத்திட்டார். அப்ப குளித்தலை மக்கள் இவங்களுக்கு வேண்டாமா? நீங்க சிந்தித்து பார்க்கணும். அப்ப திமுக ஓட்டு போடலாமா? நீங்க போடுவீங்க, மத்தவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா 100 நாள் வேலைக்கு போனா ஆத்தால ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்குது, ஆத்தால ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்குது, அப்படியே தள்ளி பாக்குது, பேஸ்புக் பாக்குது, ட்விட்டர் பாக்குது. நீங்க அங்க சொல்லுங்க என்ன நடந்து கொண்டிருக்குதுன்னு. குளித்தலை தொகுதியின் கரூர் மாவட்டத்திலே ஒரு அங்கம் என்பதை மறந்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கரூரில் பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புரட்சி தலைவி.